Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். அண்மைய சில தினங்களுக்கு முன்னதாக ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கையின் உமாயா பல்நோக்கு திட்டத்திற்காக இலங்கைக்கு வருகை தந்து குறிப்பாக அந்த திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் இடையிலான பதற்றம் உலகளவில் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்க நாடுகளின் மிகப்பெரிய எச்சரிக்கைகளையும் மீறி ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் செய்து இலங்கையில் மிக பிரமாண்டமான வரவேற்புடன் அவருக்கு வரவேற்பளிக்கப்பட்டது மட்டுமல்ல, இலங்கையில் கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசல் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளிலும் அவர் உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு வந்தபோது இலங்கை அரசின் சார்பில் ஈரானிய ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட இராப்போசன விருந்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கலந்து கொள்ளாமை மிக பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு வந்த சூழலில் அவர் கொழும்பில் கொடுக்கப்பட்ட விருந்தில் எதற்காக கொழும்பில் தங்கியிருந்தும் சஜித் பிரேமதாசா கலந்து கொள்ளவில்லை என்ற ஒரு விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. சஜித் பிரேமதாசா மட்டுமல்ல, அடுத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கக்கூடிய ஜேவிபியினுடைய தலைவர் அனுர குமார திசாநாயக்காவும் இந்த விருந்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்களுக்காக நடைபெற்ற இராப்போசன விருந்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பங்கேற்காதது குறித்து பல ஊடகங்களும் விமர்சனங்களை எழுப்பிய சூழ்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி இன்றைய நாளிலே மிக முக்கியமான ஒரு ஊடக பதிவை வெளியிட்டுள்ளார்கள். எமது தலைவர் சஜித் அவர்கள் இராப்போசன விருந்தில் பங்கேற்காதது குறித்து தவறான தகவல்கள் தொடர்ச்சியாக அரசு சார்பு ஊடகங்களிலும் சுயாதீன ஊடகங்களிலும் பரவி வருவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கைக்கான விஜயத்தின் போது ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க எதிர்க்கட்சித் தலைவர் விருப்பம் கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் ஈரான் தூதரகத்துக்கு அறிவித்திருந்தது. ஆனால் ஈரான் தூதரகம் எமக்கு அதற்கான நேரத்தை ஒதுக்கவில்லை. அவ்வாறு இருக்கும்போது சில ஊடகங்கள் மேற்கொள்ளும் ஊடக நடவடிக்கைகள் மூலம் ஈரான் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ராப்போசன விருந்தில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்க முயற்சிப்பது அடிப்படையற்ற விடயமாகும் என்பதுடன், சில ஊடகங்கள் ஒருபடி மேலே சென்று ஈரான் ஜனாதிபதி முஸ்லிம் என்பதால் முஸ்லிம் எதிர்ப்பு எண்ணத்துடன் சஜித் சந்திக்கவில்லை என்று அபாண்டமான உண்மைக்கு முரணான தகவல்களை பரப்பி வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இராப்போசன விருந்தில் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்டிருந்தால் ரணில் சஜித் அரசியல் டீலுக்கு தயார் என்று அவதூறு ஒன்றை உருவாக்கி பரப்பவும் இந்த ஊடகவியலாளர்கள் தயாராக இருந்தமை தெரிய வந்ததால் அவர் இந்த விருந்தில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவித்திருப்பதுடன், அண்மைய சில மாதங்களாகவே அரச தலைவர் ரணில் விக்ரமசிங்க வழங்கும் எந்தவொரு விருந்திலும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசா கலந்து கொள்ளவில்லை எனவும், அவ்வாறு கலந்து கொள்ளும் பட்சத்தில் சஜித் ரணில் கூட்டணி விரைவில் என்று செய்திகள் வரலாம் என்ற காரணத்தினால் அவர் கலந்து கொள்ளவில்லை என தெரிவித்திருப்பதுடன், ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான நாட்டின் எதிர்க்கட்சி என்ற வகையில் கௌரவ ஈரான் ஜனாதிபதி அவர்களும் ஈரான் மக்களும் இலங்கையுடன் தொடர்ந்தும் மேற்கொள்ளும் நட்புறவை நாம் மிகவும் மதிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தற்பொழுது மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய தலைவர் அனுர குமார திசாநாயக்கா ஈரான் ஜனாதிபதியின் விருந்தில் கலந்து கொள்ளாமை குறித்து அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களிடம் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு, ஒரு நாட்டில் ஜனாதிபதிக்கு அடுத்தபடியாக இப்படியான நிகழ்வுகளில் எதிர்க்கட்சி தலைவர் கலந்து கொள்வதுதான் முறை என்றும், எங்களுடைய தலைவர் அனுர எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் நிச்சயமாக ஈரானிய ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட விருந்தில் கலந்து கொண்டிருப்பார் எனவும், இதன் காரணமாக அவர் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இல்லாத காரணத்தினால் மட்டுமே அவர் கலந்து கொள்ளவில்லை என்ற செய்திகளையும் அனுர குமார திசாநாயக்கா வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஈரான் ஜனாதிபதி கலந்து கொண்ட விருந்தில் சஜித் அனுரா கலந்து கொள்ளாமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பதிலாக இருந்தாலும் கூட, இந்த பதில்கள் எந்தளவு தூரம் உண்மைத்தன்மையானவை அல்லது இந்த பதில்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவையா என்பதை பார்வையாளர்களாகிய நீங்கள் தான் கொமெண்ட்ஸில் பதிவிட வேண்டும். அடுத்து ஈரான் ஜனாதிபதி வருகையின் பின்னர் இலங்கை அமைச்சரவை எடுத்த ஒரு முடிவில் திடீர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும், இதற்கு ஈரானுடைய ஜனாதிபதி முன்வைத்த கோரிக்கைதான் காரணம் என்ற செய்திகளும் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தந்த போது விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் நடைபெறும் எக்ஸ்போ கண்காட்சியில் இலங்கையின் பிரதிநிதியாக விவசாய அமைச்சர் பங்கேற்க உள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த எக்ஸ்போ கண்காட்சியில் கலந்து கொள்வதில்லை என முன்பு அமைச்சரவை தீர்மானித்திருந்த போதிலும், ஈரான் ஜனாதிபதியின் கோரிக்கை நிமித்தம் தற்பொழுது அவர் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு இலங்கையினுடைய விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர தற்பொழுது ஈரானுக்கு சென்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளின் உறவில் விரிசல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஈரானுக்கு இலங்கையின் விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் செல்வதில்லை என அமைச்சரவை முடிவு செய்திருந்தாலும், ஈரான் ஜனாதிபதியின் கோரிக்கையின் பிரகாரம் அந்த முடிவு மாற்றப்பட்டு அவர் தற்பொழுது ஈரானுக்கு சென்றிருப்பதுடன், ஈரானில் முக்கியமாக நடைபெறும் கண்காட்சியில் பல விடயங்களை அவர் பேச உள்ளார் என்பதுடன், ஈரானினுடைய விவசாயம், கைத்தொழில் மற்றும் அபிவிருத்தி சார்ந்த பல விடயங்களில் எதிர்காலத்தில் இலங்கை அதற்கான உதவிகளை பெற்றுக்கொண்டு ஈரானுடன் இணைந்து செயற்படும் என டெஹ்ரானில் இருந்து மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி.